அன்பர்கள் யாவருக்கும் வணக்கம். கேரளா MRK குரு ஜோதிஷாலயத்தின் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு வேண்டி ஒரு பரிகாரம். அந்த பரிகாரத்தை ஒரு பாடல் வரிகளோட தொடங்குறேன். நெற்றியில் நீர் வைக்க சுற்றி பேர் வைக்க வற்றிவிடும் வாயும் ஏற்றிவிடும் தீபம் எரியுமோ என்று பொருள் உரைப்பாய். நிறைகுடம் கும்பமென்று குறையுண்டு என்று சொன்னால் திரைகடல் சென்று தீர்த்தமாடி மனநிறை கொண்டு நீயும் வா பெருந்தகையே. இந்த பாடலுக்கு உண்டான வழிவகை என்னன்னா, கருத்து என்னன்னா, பாடல் நெற்றியில் நீர் வைக்கன்னா நம்ம நெத்தி நிறைய நீர் வச்சா சுற்றி இருக்கிறவங்க உள்ள பேர் நமக்கு கிடைக்கும். வற்றிவிடும் வாயு, அதாவது காற்று வற்றினால் கூட ஏற்றிவிடும் தீபம், தீபத்தை ஏற்றிருமாமா. அந்த நெற்றி நிறைய நம்ம திண்ணீர் வச்சு கோயிலில் போய் பிரார்த்தனை பண்ணால் கோவிலில் தீபம் ஏற்றிவிடும். எரியுமோ என்று பொருள் உரைப்பாய். அதாவது எரியுமே அப்படின்னா நமக்கு யார் என்ன சொன்னாலும் அதெல்லாம் எரிஞ்சிரும், அதாவது சாம்பலாயிரும், பஸ்மமாயிரும். அந்த பஸ்மத்தை நம்ம நீராக மீண்டு வச்சுக்கலாம் என்று பொருள் உரைப்பாய். நிறைகுடம் கும்பம் என்று, அதாவது கும்பராசி நிறைகுடமான கும்பம். குறையுண்டு என்று சொன்னால் அந்த குறை அந்த ராசிக்கு வந்தால் திரைகடல் சென்று தீர்த்தமாடி, அதாவது கடல் இருக்கிற சிவசேத்திரங்களுக்கு போயிட்டு நம்ம தீர்த்தமாடி அங்கே போய் வேண்டிக்கிட்டோம்னா மன நிறை கொண்டு நீயுவா பெருதகை, மன நிறைவோடு நம்ம அங்கிருந்து வருவோம், மன நிறைவோடு அங்கிருந்து வருவோம். அப்போ கும்பராசிக்காரங்க கடல் பக்கமாக இருக்கிற, கடல் அமைப்பில் இருக்கிற, காவிரி ஆறுகள் அமைப்புள்ள பக்கம் இருக்கிற சிவனை வழிபட்டு நெற்று நிறைய திருநீரிட்டு நம்ம அங்கே கும்பத்தில் அபிஷேகம், கும்பத்தில் எடுத்து அங்கே நம்ம அபிஷேகத்துக்கு பாலோ நீரோ அபிஷேகம் கொடுத்தா கும்பத்தில் அபிஷேகம் பண்ணலாம். கும்பத்தில் எடுத்துக்கொண்டு நம்ம அங்கே இருக்கிற கணபதிக்கு, முன்னாடி இருக்கிற கணபதிக்கு ஒரு 3 குடம், 9 குடம், 27 குடம், இந்த மாதிரி, இல்லை 51 குடம், 108 குடம், இந்த மாதிரி தீர்த்தம் எடுத்து தெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணி நம்ம தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுனா அந்த நிறைகுடம் கும்பம் நிறைகுடமாகவே இருக்குன்னு சொல்கிறது தான் இந்த பாடல் வரிகளுக்கு அர்த்தம். இந்த பரிகாரத்தை எல்லாரும் பண்ணி வெற்றி பெற வேண்டுகிறேன். அன்பர்களுக்கு என்னிடம் ஜாதகம் பார்க்க என்னுடைய தொலைபேசி எண் என்னுடைய சப்ஸ்கிரைபர் இருக்குது. அந்த தொலைபேசி எண்ணை பார்த்து எனக்கு தொடர்பு கொள்ளலாம். 2-1 நாளில் உங்களுக்கு சிறந்த பதிலோடு நாங்கள் கூப்பிடுவோம். அதே மாதிரி என்னுடைய வீடியோவை எல்லோரும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களால் நானும் என்னால் நீங்களும், உங்களால் நானும் என்னால் நீங்களும் என்றும் நன்மை வர வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க.